ரூம போய் தட்டுறோம், அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லி உட்கார்றோம். அப்படி ஒவ்வொருத்தரா வெளியேறுகிறார்கள். என்ன கடன் கேட்டா போறோம்? அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை சொல்வதற்கு நாம் செல்கிறோம், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை தெளிவுபடுத்துவதற்கு போதிப்பதற்கு செல்கிறோம். அவர்களுக்கு வீணான காரியங்கள் என்றால் இன்பமாக இருக்கிறது. வீணான காரியங்கள் என்றால் அதற்கு எத்தனை மணித்தியாலங்கள் செலவழிப்பதற்கும் தயார். ஒரு சினிமா, அதற்கு அடுத்து இன்னொன்று, அதற்கு அடுத்து இன்னொன்று போடு, தொடர்ந்து பார்க்க தயார். ஆனால் அல்லாஹ்வுடைய மார்க்கம் சொல்லப்படுகிறது, அல்லாஹ்வுடைய தீன் போதிக்கப்படுகிறது. கதவுகளை தட்டுகிறோம், எத்தனை பேர்கள் வர தயார்? அருமையானவர்களே, வீணான காரியங்களை புறக்கணிக்கக்கூடியவன் யார்? மூமின், இறை விசுவாசி. எடுத்து பாருங்க, அதாவது வீணான கதைகளை எத்தனை மணித்தியாலங்கள் வேண்டுமானாலும் கதைக்க தயார். அடுத்தவர்களை பற்றி உள்ள பலாய்கள், அடுத்தவர்களை பற்றி உள்ள செய்திகள், வீணான தர்க்கங்கள், வீணான வாதங்கள், பயனற்ற வாதங்கள், இப்படி பேசுவதற்கு தயார். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பேசி பாருங்கள், ஒவ்வொருவராக கலந்து விடுவார்கள். எதை புறக்கணிக்கிறார்கள் இவர்கள்? வீணானவற்றை புறக்கணிக்கின்றார்களா? அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை இவர்கள் புறக்கணிக்கின்றார்களா? அல்லாஹ் தஆலா சொல்கிறான்.